மா, என்னம்மா கையில எதுவுமே இல்லாம வர்றீங்க? எங்கம்மா? நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
ஆமாடி, வீட்டுக்கு நீ ஜாமான் கூட வாங்க வேணாம். உன் மகளுக்கு வேணுங்கிற தீனி மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு, அது போதும் அவளுக்கு. தின்னுக்கிட்டே உட்காந்துருப்பா.
போ பாட்டி. மா, எங்கம்மா?
தியா, சாரி தியா, அம்மா உனக்கு டைரி மில்க் வாங்கிட்டு வரல தியா.
டைரி மில்க் வாங்கிட்டு வரலையா?
ஆமா தியா, ஆ, அம்மா வாங்கிட்டு வரல, அதுக்கு பதிலாக உனக்கு இன்னொன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆ வினோ, என்னம்மா? நான் மளிகை ஜாமான் கேட்டேனேடி. ஆ வாங்கிட்டு வந்து ஹாலில் வச்சிருக்கேம்மா. வாங்கிட்டு வந்துட்டியா? சரி.
அம்மா, இன்னொன்னு ஏதோ வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னீங்களே, அது என்னதுமா?
ஆ இரு தியா, நான் உனக்கு தரேன்.
ஐ,
தியா இந்தா.
இது என்னது?
ஆ எள்ளு மிட்டாய் தியா.
எள்ளு மிட்டாய் எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதம்மா? எள்ளு மிட்டாய் நான் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே செய்யாது. கடலை மிட்டாய் பிடிக்க செய்யாது. எனக்கு ஃபைவ் ஸ்டாரு, டைரி மில்க் இதானம்மா பிடிக்கும், உங்களுக்கு தெரியும்ல? இது போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இது யாருமா சாப்பிடுவா? இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
தியா, இதுதான் தியா நல்லது, குட் ஃபார் ஹெல்த்து. ஹெல்த்துக்கு இதான் தியா சூப்பராக இருக்கும். இது மாதிரி தான் தியா சாப்பிடணும். டைரி மில்கோ ஃபைவ் ஸ்டாரோ இந்த மாதிரி சாப்பிடவே கூடாது தியா. சொல்கிறதே கேளு. அம்மா சொன்னால் உன்னோட ஹெல்த்துக்கு நல்லதாக தானே சொல்லுவேன். சொல்கிறத கேளு தியா. இந்தா எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய் இது மாதிரி தான் தியா சாப்பிடணும். பிடி.
என்னம்மா நீங்க எனக்கு பிடிக்காததை வாங்கிட்டு வந்து அதை சாப்பிடுன்னு சொல்றீங்க? இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, வேண்டாம்மா. எனக்கு நீங்க டைரி மில்க் வாங்கிட்டு வந்து தாங்க, எனக்கு அதுதான் சாப்பிடணும் போல இருக்குமா.
அடிச்சேன்னு வையி, அம்மா ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கிற, வாங்கி சாப்பிடுவியா? அது வேணும் இது வேணும்னு அவள் இப்போ எங்கே போய் வாங்குவா? வாங்கிக்கிடிதியா.
ஓ, உனக்கு ஒன்றும் தெரியாது. அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு அது தாங்கம்மா, இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
தியா, உன் நல்லதுக்கு தான் அம்மா சொல்கிறேன் தியா. இதுதான் உனக்கு நல்லது. மற்றது அதெல்லாம் சாப்பிடக்கூடாது தியா, உடம்புக்கு கெடுதல்.
அப்புறம் ஏன் கடையில விற்கிறாங்க? நல்லதுன்னு தானே விற்கிறாங்க. நல்லது எல்லாரும் சாப்பிடணும்னு தானே விற்கிறாங்க. இல்லைன்னா கடையில ஏன் விற்கணும்? நல்லதுமா அது.
என்ன தியா சொல்கிறத நீ கேட்கவே மாட்டியா? இவ்வளோ சொல்கிறேன்ல அம்மா, திரும்பி திரும்பி நீ சொன்னதே சொல்லிட்டு இருக்கேதியா. சொல்கிறத கேளுதியா, இதை வாங்கிக்கோ.
எனக்கு இது பிடிக்கவே இல்லை, இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்கம்மா.
வாங்கிக்கோ தியா, அம்மா உன் ஹெல்த்துக்கு தானே நல்லதுன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ ரெண்டு எடுத்துக்கோ, அம்மாச்சிக்கு ரெண்டு கொடு.
நீங்க டைரி மில்க் வாங்கிட்டு வருவீங்க அப்படின்னு நான் ஜாலியா இருந்தேம்மா.
ஓ அப்படியா, சாரி தியா. கடை கடையில் போயிட்டு கேட்டேன்னா கடைக்காரங்க சொன்னாங்க, ஐயோ குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் டைரி மில்க்கு சாக்லேட் எல்லாம் வாங்கி தராதீங்க, இந்த மாதிரி எள்ளு மிட்டாய் கடலை மிட்டாய் இது மாதிரி ஹெல்த்தியாக வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க தியா. அதுதான் அம்மா உடனே பாப்பாக்கு ஹெல்த் நல்லா இருக்கணும்ல, அதனால வாங்கிட்டு வந்தேன் தங்கம். இன்னைக்கு மட்டும் சாப்பிட்றியா?
அப்படியா சொன்னாங்கம்மா?
ஆமாம் தங்கம்.
சரி தாங்க.
வெரி குட், என்னோட பொண்ணு குட் கேர்ள். இந்தாங்க. என்னம்மா ஆளு என்னமோ போல இருக்க? ஒன்றும் இல்லைம்மா. சரி போ, கை கால் அலம்பிட்டு வா, சாப்பிடுவ. இப்போவே வேணாம், டீ போட்டு தரீங்களா? ஆ போட்டு தரேம்மா. என்ன ஒரு மாதிரி இருக்க? ஆஃபீஸில் திட்டிட்டாங்கம்மா. ஏம்மா? லேட்டாக போனேல, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு, அதனால அந்த மேனேஜர் திட்டுனாங்க. அதுக்காகவா? ஆ ஆமாம்மா. என்னம்மா சொன்ன? சார் பைக் இல்லை, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் சார், அதான் லேட்டாக வந்தேன் அப்படின்னு சொன்னேன். அம்மா என்னம்மா கதை சொல்கிற அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி திட்டிட்டாங்கம்மா. ஷோ அப்படியாம்மா, சரி வேறு ஆஃபீஸ் எதுவும் வேலை கேட்டு பார்க்குறியா? ஐயோ அம்மா, அந்த ஆஃபீஸில் வேலை கிடைச்சதே பெரிய விஷயம், வேறு ஆஃபீஸ் எப்படிம்மா நான் கேட்டு பார்க்க முடியும்? வேற எங்கேயும் வேலையெல்லாம் கிடைக்காதும்மா, அது கிடைச்சதே நமக்கு பெருசு. ம் அப்படியாம்மா, அப்புறம் இப்படிலாம் திட்டுறாங்கன்னு சொல்கிறியே, என்ன பண்ணுறது விடுங்க. சரிம்மா நான் கை கால் அலம்பிட்டு வரேன், டீ போட்டு தாங்கம்மா. ஆ சரிம்மா வினோ. ம் தியா வரியா, டீ குடிக்கலாம்?
ம் வரேம்மா.
அம்மா தியாக்கு டீல நினச்சி சாப்பிட பிஸ்கட் இருக்கா? ஆ இருக்குமா, ரஸ்க் வாங்கிட்டு வந்த பாத்தியா? ஐ ரஸ்க் இருக்கா? சரி தியா வா, ரெண்டு பேரும் அம்மாவுனையும் ரஸ்க் நினச்சி டீ குடிக்கலாமா?
சரிங்கம்மா.
அம்மா சீக்கிரம். ஆ சரி வினோ நீ போ. ஐயோ கடவுளே, என் பிள்ளை என்ன கஷ்டப்படுது. யார் யார்கிட்டயோ போய் பேச்சு வாங்கிட்டு யார் யார்கிட்டயோ போய் திட்டு வாங்கிட்டே இருக்கு. கடவுள் தான் என் பிள்ளைய காப்பாற்றணும். அது தலையெழுத்து, அது வாழ்க்கை எப்படிலாம் அமையணும்னு இருந்திருக்கு.
அம்மாச்சி, அம்மா டீ போட சொன்னாங்க.
சரிடி அம்மா, நான் போய் போடுறேன்.
அம்மாச்சி ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஐயய்ய, ஸ்ட்ராங்காக இருந்தாதான் அம்மா கூடுப்பீங்களோ?
ஆமா அம்மாச்சி.
அது சரிதான்.
அம்மாச்சி சீக்கிரம் போட்டு ரஸ்க்லாம் ரெடியா எடுத்து வைங்க. நானும் அம்மாவும் இப்போ ரஸ்க் நினைச்சு டீ குடிக்க போறோம்.
ஆ ஆ சரி சரி. என் மாமியார் கூட என்ன இவ்வளோ வேலை வாங்கியிருக்காது. ம் பேத்தின்னு ஒன்று மாமியார் ரூபத்தில் பிறந்திருக்குமா.
ஓய் விசாலாட்சி, என்ன யோசனை?
வாரண்டி உடனே விசாலாச்சின்றுவா. ஏன் அம்மா என்ன பேரை சொல்லி கூப்பிடுது, என்ன குசும்புதுக்கெல்லாம் இப்போவே.
போ, அம்மா வந்துருவாங்க.
வாரேன் போறேன்.
அக்கா. ஆ வா மாலதி, நல்லா இருக்கியா மாலதி? பாப்புக்குட்டி வாங்க பெரியமாட்ட. போறியா? வா. நல்லா இருக்கியா தங்கம்? அக்கா, அண்ணன் அம்மாலாம் எங்க? அம்மா அங்கே உள்ளதான் அடிப்படையில் வேலை பார்த்துட்டு இருக்கு. அண்ணன் ஏதோ வேலை விஷயமா வெளியில போயிருச்சுடி. ஓ அப்படியா? ஆ சரிக்கா. அக்கா, அப்புறம் உன் கல்யாண விஷயத்தை கேள்விப்பட்டேன். ஆ ஆமாம் மாலதி, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. ஆ அப்படியாக்கா? ஆ ஆமாம். சரி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காக்கா? ஏண்டி அப்படி கேட்குற? அந்த ரெங்கராஸ்ட என்ன இருக்கு? என் வீட்டிலலாம் பாரு, என் புருஷன்லாம் எம்புடு சம்பாதிக்கிறார் தெரியுமா? என்கிட்ட எவ்வளோ நகை இருக்குது, எவ்வளோ வயல் வாய்க்கா எவ்வளோ இருக்குது தெரியுமா? நாங்கள் எவ்வளோ வசதி தெரியுமா? நீ என்னக்கா அந்த ரெங்கராஸ்ட ஒன்றுமே கிடையாது. இருக்கிறதுக்கு வீடு மண் வீடு, அதுவும் நல்லாவாக்கா இருக்குது. அந்த வீட்டில் போயிட்டு நீ கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறியே. எவ்வளோ நாளாக அந்த பையன் வேணாம் வேணாம்னு தானே சொல்லிட்டு இருந்தேன். இப்போ மட்டும் என்ன ரெங்கராசு ரெங்கராசுன்ட்டே இருக்க? வேணான்னு சொல்லுக்கா, எனக்கு இதில் விருப்பமே இல்லை. எனக்கு அந்த ரெங்கராசு குடும்பமும் ரெங்கராசு பிடிக்கவே பிடிக்காதுக்கா. ஏற்கனவே ரெங்கராசு தங்கச்சிக்கு ஒன்றுமே போடலைன்னு நான் பணம் கொண்டு வா நகை கொண்டு வான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் உனக்கு தெரியும் தானே? தெரிஞ்சுட்டே ஏன்க்கா அப்படி பண்ணுற? மாலதி, ரெங்கராசை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. பணம் காசெல்லாம் என்ன மாலதி முக்கியமா? அக்கா நிறுத்து, இந்த காலத்துலலாம் பணம் காசு தான் முக்கியம். உனக்கு என்னக்கா தெரியும்? உனக்கு எதுவுமே தெரியாம தான் இப்படி பேசிட்டு இருக்க நீ. அப்படி இல்லடி, அப்படி இல்லை மாலதி, ரெங்கராசு எனக்காக மருந்தே குடிச்சு உயிரை விட போச்சு தெரியுமா? அப்படிப்பட்ட ஜீவன் நமக்கு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். நமக்கு பிடிக்காட்டி அம்மளை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல மாலதி, அதனால வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சுடி. அதனால தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். என்ன உனக்கு தோணுதோ போ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைக்கா. ஏன்னா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியோ எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ என்னடி, ஒன்றும் பிரச்சனை இல்லடி. இன்னும் வேற உனக்கு எந்த நகையுமே போடாதான், என்ன பண்ணுவ நீ? ஒன்றுமே போடாம சும்மா கல்யாணம் பண்ணிட்டு போய் அங்கே நீ கஷ்டப்பட போறியா? என்ன கஷ்டம் அதெல்லாம், என்ன கஷ்டப்படாம பார்த்து பாருடி. அவரு ஏற்கனவே அவருக்கு அவ்வளோ கடன் இருக்கு, அதில் அவங்க தங்கச்சிக்கு ஒன்றுமே செய்யலையா? அவங்க தங்கச்சிக்கு எப்படி செய்வார்? நீ தான் போய் செய்யணுமா? போக்கா, கொஞ்சமாவது யோசிக்கா. என்னெல்லாம் எவ்வளோ பெரிய வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். அது மாதிரி வசதியான வீட்டில் பணங்காசு உள்ள வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம். நீ என்னக்கா நீ இவ்வளோ மோசமான வீட்டுக்கு பண்ணிட்டு போகணுன்னு இருக்க? கல்யாணத்தை நிறுத்துறியா இல்லை நான் நிறுத்தவா? மாலதி வாய மூடி, அபசகுணமாக பேசிக்கிட்டு இருக்க. கல்யாணத்தை சேலையெல்லாம் எடுத்தாச்சு வச்சாச்சு. அவர் எப்படிப்பட்ட மாப்பிள்ளை? இப்போ வந்து வேணாக்கா அப்படிக்கா அப்படிக்காங்கிற அறிவு கட்டத்தனமாக பேசாத மாலதி. எல்லாமே முடிவு பண்ணியாச்சு, எதுக்கு அபசகுணமாக வேணாம் வேணாங்கிற? எனக்கு பிடிச்சிருக்கு, வாழ்க்கை வாழ போகிறது நானு, வேற யாரும் இல்லை. பிடிச்சிருக்கு எனக்கு வாழ்க்கை, அதனால வாழ்க்கையை வாழ போகிறது நானுடி. நீ வந்தியா, அம்மா அப்பாவை பாத்தியா, என்னைய பாத்தியா, அண்ணனை பாத்தியா? பேசாம போ. பே இங்கே தேவையில்லாமல் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாத. ஏற்கனவே அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் பிடிக்கவே இல்லை, இதில் நீ வேற ஏண்டி?
உன்னோட வாழ்க்கை உனக்குன்னு சொல்லிட்ட, அதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீயாச்சும் உன் வாழ்க்கையாச்சு, எப்படியோ போ, என்னமோ பண்ணிட்டு போ. இதில் தலையிடுறதுக்கு நான் யார்? ஏதோ உன் தங்கச்சிங்க முறையில் சொன்னேன். கடைசியில் காசு இல்லை பணம் இல்லைன்னு தங்கச்சின்னு என் என்கிட்ட வந்து நின்றக்கூடாது. அதுக்கு தான் நான் சொன்னேன், க காசு குறி பணம் குறி நகை குறின்னு என்கிட்ட வந்து நின்றாத. அதுக்கு தான் முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன். ஐயோ, சோத்துக்கு இல்லைன்னாலும் கஞ்சிக்கு இல்லைன்னாலும் உன்கிட்ட வந்து நிற்க மாட்டேன் மாலதி, போ. இப்போவே நீ இப்படிலாம் சொல்கிறல்ல, ஒரு அக்கான்னு கூட பார்க்காம. அக்காங்கிற பாசத்தில் தான் வேணாம் வேணாம் நான் சொல்கிறேன். ஆனால் நீ அதை புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்க. அதுக்கு மேலே உன் விருப்பம், நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு தான் என்கிட்ட வந்து நீ பைசாவுக்கு நின்றாதன்னு சொல்கிறேன். செத்தாலும் உன்கிட்ட வந்து நிற்க மாட்டேன்டி, போ. ஏ அபி வா.
பெரியம்மாட்ட இருக்கேன்.
ஆடிங்கிறல்ல.
பெரியம்மாட்ட இருக்கேன், போம்மா.
ஏய், அவ தான் என்கிட்ட இருக்கேன்னு சொல்கிறாளடி, அப்புறம் எதுக்கு நீ வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? நீ என்னமோ பண்ணு. எதுக்கு இவ வந்தா இவ்வளோ கோவமா பேசுகிறா, எப்படி எப்படியெல்லாம் வாய் பேசுகிறா? ச்சே, இவ இப்படி பேசுவான்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. தங்கச்சி மாதிரி அக்கா கிட்ட பேசுகிறாளா பேச்சு? யாரோ ஒருத்திக்கிட்ட யாரோ பேசுகிற மாதிரி பேசுகிறா. நான் எதுக்காக இவகிட்ட போய் நிற்க போகிறேன்? எந்த சூழ்நிலை வந்தாலும் இவ இப்போவே இப்படி சொல்லிட்டால, எந்த சூழ்நிலை வந்தாலும் தங்கச்சி அதை தடி தானே இவள இவ வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேன். இவங்களுக்கு முன்னாடிலாம் ரங்கராஸ் கூட நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும், அதான் நமக்கு முக்கியம். இப்போவே இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்கல்ல, இதுக்கு ஒரு முன் உதாரணமாக நம்ம இருக்கணும் கண்டிப்பாக.
பெரியம்மா.
என்ன அபி?
பெரியம்மா வாங்க விளையாடலாம்.
என்ன விளையாடலாம்?
பெரியம்மா கண்ணாமூச்சி, நீங்க கண்ணு பொத்திக்கோங்க. அம்மா நான் ஓடி ஓடி ஓடுறேன், என்ன பிடிக்க வாங்க பெரியம்மா.
ஓ, கண்ணாமூச்சி விளையாடலாமா? சரி, ரெண்டு பேரும் விளையாடலாமா?
ஆ சரிங்க பெரியம்மா. அம்மாவை கூப்பிட்டா விளையாட வரவே மாட்டாங்க.
அப்படியா? சரி, பெரியம்மா கூட விளையாடலாம் வா.
வாங்க பெரியம்மா.